பாலூட்டிகளில் பாற்பற்களின் அமைப்பில் காணப்படாதது எதுன்னு கேட்குறாங்க. பின்கடவாய் பற்கள். பாலூட்டிகளில் பால் பற்களின் அமைப்பில் காணப்படாதது எதுனா பின்கடவாய் பற்கள். பின்கடவாய் பற்கள். கீழ்காண்பனவற்றுள் எந்த வகை உணவுப் பொருள் புளோயம் உணவேற்றம் மூலம் கடத்தப்படுகிறது? புளோயம் மூலமாக எது கடத்துறாங்கன்னு கேட்டாங்கன்னா சுக்ரோஸ். சுக்ரோஸ் தான் கடத்துறாங்கன்றாங்க. இது புளோயம் மூலமாக. இதில் எந்த கூற்று தவறானது? டாப்ளர் விளைவு. டாப்ளர் விளைவு நடைபெறாமல் இருக்கா நிபந்தனைகள் கேட்குறாங்க. கேட்குனர் ஓய்வு நிலையிலும் ஒளி மூலம் கேட்குனரை நோக்கி நகர்கிறது. ஒளி மூலம் மற்றும் கேட்குனர் சம இடைவெளியில் நகரும் பொழுது, ஒளி மூலம் மற்றும் கேட்குனர் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக நகரும் போது, அதாவது பிளேஸ் விட்டு இல்லைன்னா ஒரே மாதிரி செங்குத்து சொல்லுவாங்களா அதே மாதிரி போகிறதுக்கு, அப்படி இல்லைன்னா ஒளி மூலமானது வட்டப்பாதையின் மையப்பகுதியில் அமைந்து கேட்குனர் வட்டப்பாதை நகரும் போது. Second third fourth correct, but first மட்டும்தான் தப்பு. அப்போ இவங்க எது தப்புன்னு சொல்லி கேட்குறாங்க, எந்த கூற்று தவறான்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு ஒன்று, இப்போ ஏது ஆன்சர். சரியாக பொருந்திய தொல்லுயிரினை தேர்ந்தெடுக்க எது கரெக்டுன்னு சொல்லி கேட்குறாங்க. பாசி பர்குலா, பிரையோஃபைட்ஸ் நைடேட்டா, டெரிடோஃபைட்ஸ் லெப்ரியோகார்பன், ஜிம்னோஸ்பம் ரைனியா. பட் எது கரெக்ட்னா பிரையோஃபைட்ஸ் நைடேட்டா ஏன் கரெக்டு. சரியான தேர்ந்தெடுக்க இதுக்கு ஆன்சர் வந்து பி the answer. Phenolphthalein. Phenolphthalein அமில ஊடகத்தில் நிறமற்றது, கார ஊடகத்தில் இளஞ்சிவப்பு நிறத்தை உருவாக்கும். ஃபினாப்தலின் வந்து அமிலம் ஆசிட்ல வந்து நிறமே காமிக்காது, காரத்துலேருந்து அதாவது பேஸில் வந்து ரெட் கலரில் இருக்குன்னு சொல்கிறாங்க. மெத்தில் ஆரஞ்சு கார ஊடகத்தில் இளஞ்சிவப்பு நிறம், அமில ஊடகத்தில் மஞ்சள் மஞ்சள் நிறத்தை உருவாக்கும். பட் இது தப்பு. சிவப்பு லிட்மஸ் தாள் கார ஊடகத்தில் நீல நிறமாக இருக்கும், இது கரெக்டு. நீல லிட்மஸ் தாள் கார ஊடகத்தில் சிவப்பு நிறமாக மாறும், சிவப்பு நிறமாக மாறாது, இது தப்பு. ஸோ எது கரெக்டுனா ஃபஸ்ட்டு தேர்டு மட்டும்தான், ஃபஸ்ட்டு தேர்டு மட்டும் தான் கரெக்டாக. அப்போ பி தான் ஆப்ஷன். அண்மையில் தாவரங்களில் நோய் ஏற்படுத்தும் பூஞ்சையானது, பூஞ்சைனா ஃபங்கை, மனிதர்களை தாக்கி நோய் தொற்று ஏற்படுத்தியதாக தெரிய வந்துள்ளது. இதற்கு காரணம் பூஞ்சை. இது எந்த பூஞ்சை, எந்த ஃபங்கை சொல்லி கேட்குறாங்க. கான்ஸ்ட்ரோட்டியம் பர்பியம், இதான் கரெக்டு, கான்ஸ்ட்ரோட்டியம் பர்பியம். பின்வருவனவற்றுள் எந்த மாநிலம் சதுப்பு நில மானை மாநில விலங்காக கொண்டுள்ளது? இது சதுப்பு நில மான் மாநில விலங்காக கொண்டிருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. எதுன்னா மகாராஷ்டிரா. சதுப்பு நில மான் சொல்லி வருதா, அப்போ மாமா வருது, அப்போ மகாராஷ்டிரா தான் ஆன்சர் சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த நாட்டில் 2023ஆம் ஆண்டு, அதாவது இப்போ 2 இயர்ஸ் முன்னாடி 2023ஆம் ஆண்டு 49வது G7 உச்சி மாநாடு நடைபெற்றதுன்னா ஜப்பான் நடந்திருக்கா. G7 உச்சி மாநாடு வந்து 49வது G7 உச்சி மாநாடு எங்கே நடைபெற்றதா ஜப்பான். ஜப்பான் சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. G7 Japan சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க.
சரியான வாக்கியங்களை தேர்ந்தெடு. சரியான வாக்கியங்களை தேர்ந்தெடு. இந்திய அரசு 1972 வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றியது. இது கரெக்டு. புலிகள் பாதுகாப்பு சட்டம் வந்து 1974 இருந்த 73. ஸோ இது தப்பு. இந்திய அரசாங்கம் 16 உயிர்கோள காப்பகங்களை ஏற்படுத்துது. 16ல் 18 உயிர்கோள காப்பகங்களை ஏற்படுத்துகிறது. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு மட்டும்தான் கரெக்டு. அப்போ ஏ தான் ஆப்ஷன். தண்டவாளங்களில் யானை விபத்துக்களை தடுக்க இந்திய ரயில்வே டேஸ் டேஸ் என்ற அதிநவீன ஏஐ தொழில்நுட்பத்துடன் இயங்கும் முறையை அறிமுகப்படுத்தியுள்ளதுன்னா கஜ்ராஜ் சுரக்ஷா. கஜ்ராஜ் சுரக்ஷா ஆக்சிடென்ட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி கஜ்ராஜ் சுரக்ஷா ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இது தமிழ்நாடு அரசு. கீழ்கணவற்றுள் எது குப்தர் காலத்து குடைவரை கோயில் இல்லை? குப்தர் காலத்து குடைவரை கோயில் எது இல்லைன்னு சொல்லிக்கிறாங்க. நம்ம ஆல்ரெடி முன்னாடி வீடியோஸ்லாம் பார்த்துருக்கோம், குப்தர் காலத்து ஒன்வர்ட்ஸ்லாம் பார்த்துருந்தோம். ஸோ இதை பாருங்கள், எது குப்தர் காலத்து குடைவரை கோயில் இல்லைன்னு சொல்லி கேட்குறாங்க. உதயகிரி குகை ஒடிசா, அஜந்தா எல்லோரா குகை மகாராஷ்டிரா, எலிபண்டா குகை மகாராஷ்டிரா, பாக்கு குகை மத்திய பிரதேசம். பட் எது இல்லைன்னா இது மட்டும்தான் வராது. எலிபண்டா குகை மகாராஷ்டிரா இதான் வராது. ஸோ இதான் ஆன்சர். வங்க பிரிவினையின் போது ரக்ஷாபந்தன் விழாவை பெருமளவில் மக்கள் பங்கேற்பை தொடங்கி வைத்தவர் யாருன்னா ரவீந்திரநாத் தாகூர். ரக்ஷாபந்தன் விழா நடக்கும்ல, அதில் வந்து பெருமளவில் வந்து மக்கள் பங்கேற்பை தொடங்கி வைத்தவர் ரவீந்திரநாத் தாகூர். தான் பெற்ற வெற்றிகளை நினைவு கூறும் வகையில் தன் நாணயங்கள் தன்னுடைய பெயரை இரண்டாம் அலெக்சாண்டர் என்று பொறுத்து கொண்ட அரசர் யாருன்னா பாம்பன் ஷா. என்னோட நினைவு இருக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து தன்னுடைய பெயரை வந்து இரண்டாம் அலெக்சாண்டர் அப்படின்னு சொல்லி அவங்க நேம் வந்து பதிச்சிருக்காங்களாம். அவங்க பேர் என்னதுன்னா, அவங்க இன்னொரு பேர் வந்து பாம்பன் ஷா, அவங்களோட நாணயத்தை வந்து இரண்டாம் அலெக்சாண்டர் அப்படின்னு சொல்லி பதிச்சிருக்காங்களாம். அந்த அரசர் தான் பாம்பன் ஷான்றாங்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ள எந்த கல்வெட்டு குறிப்புகள் மெசபடோமியாவுக்கும் ஐரோப்பாவுக்கும் இடையிலான வணிக தொடர்புனை குறிப்பிடுகின்றன? கியூனிஃபார்ம். மெசபடோமியாவுக்கும் ஐரோப்பாவுக்கும் இடையே வணிக தொடர்பு எதுனா கியூனிஃபார்ம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். கீழ்காணும் கூற்றுகளில் அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகளை பற்றிய சரியான கூற்றை கண்டறிக. 36லேருந்து 51 வரைக்கும் அரசு நிறுத்தும் கோட்பாடுகள். இது கரெக்டு. எது கரெக்டுன்னு சொல்லி தான் கேட்டிருக்காங்க. டாக்டர் BR Ambedkar இதனை இந்திய அரசமைப்பு முதுமையான சிறப்பம்சம் சொல்லியிருக்காங்க. இதுவும் கரெக்டு. இந்த கொள்கை நீதிமன்றத்தால் வலுக்கட்டாயமாக செயல்படுத்த முடியாது. ஸோ அப்போ தேர்டு தப்பு. அப்போ ஃபஸ்ட்டு செகண்டு மட்டும்தான் கரெக்டு. அப்போ சீதாஸ் ஆப்ஷன். அரசியல் சட்டத்தின்படி 3 அடுக்களை கொண்ட பஞ்சாயத்து ராஜ் அமைப்பினை பொறுத்துக. இது வந்து ஆர்டர் பண்ண சொல்லுவாங்க பஞ்சாயத்து ராஜ். இதில் எது கரெக்ட்னா கிராம பஞ்சாயத்து, இடைநிலை பஞ்சாயத்து, மாவட்ட பஞ்சாயத்து தான் கரெக்டு.
இது கூற்று காரணம் கேட்டிருக்காங்க. கூற்று வந்து அரசியலமைப்பு 249வது உறுப்பின்படி ஒரு அதிகாரத்தை 249வது உறுப்பின்படி ஒரு அதிகாரத்தை மாநில பட்டியலிருந்து மத்திய பட்டியலுக்கு நாடாளுமன்றத்தில் மாற்ற முடியும். இது கரெக்டு. தேசிய நலன் கருதி நாடாளுமன்றம் இம்மாற்றத்தை செய்யலாம். இதுவும் கரெக்ட். அப்போ கூற்று காரணம் கரெக்டு, கூற்று வந்து காரணத்தை விளக்குதுன்னு சொல்கிறாங்க. வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம் எந்த நாள் கொண்டாடப்படுகிறது? வெளிநாட்டு வாழ் இந்திய தினம் வந்து ஜனவரி 9ன்றாங்க. யார் இந்திய அரசமைப்பின் சிற்பி? இந்திய அரசமைப்பின் சிற்பி வந்து BR Ambedkar. இது இம்பார்ட்டன்ட். இதுவும் 10th புக்கில் இருக்கும், 10th சோசியலில் இருக்கும். 1855இல் மேற்கு வங்க மாநிலத்தில் உள்ள டேஸ் என்னும் ஊரில் நவீனமயமாக்கப்பட்ட சணல் தொழிற்சாலை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொடங்கிருக்காங்க. எப்போதுனா 1855. மேற்கு வங்கத்தில் மேற்கு வங்க மாநிலம் எந்த மாவட்டம்னா ரிஸ்ட்ரான்ற பிளேஸில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேனல் தொழிற்சாலை உருவாக்குறாங்க. எப்போனா 1855. மனித மேம்பாட்டு குறியீட்டில் அதிக புள்ளிகள் பெற்ற நாடுகளை மேலிருந்து கீழாக வரிசைப்படுத்துக. 2016 படி சரியா? ஃபஸ்ட்டு வந்து Norway, second Australia, third Switzerland, fourth வந்து இந்தியா. தவறான இணை கண்டுபிடி, எது தப்புன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வேளாண் வருமான வரி மாநிலம், நிலம் மற்றும் கட்டிடங்கள் மீதான வரி மாநிலத்தில் போகுது. மின்சார நுகர்வு அல்லது விற்பனைக்கான வரி ஒன்றிய அரசு, நில வருவாய் ஒன்றிய அரசு. பட் எது தப்புன்னா தேர்டு ஃபோர்த்து தப்பு, அப்போ சி தான் ஆப்ஷன். நிதி ஆயோக்கின் நிர்வாக தலைவர், வெறும் தலைவர்னா பிரதமர் வருவாங்க. நிதி ஆயோக்கின் தலைவர் பிரதமர். பட் நிதி ஆயோக்கின் நிர்வாக தலைவர்னா துணைத் தலைவர் வருவாங்க. தேவதாசி முறை ஒழிப்புச் சட்டம் கொண்டு வர டாக்டர் முத்துலட்சுமி அம்மையாருக்கு ஆணிவேராக இருந்த பெண் சீர்திருத்தவாதி யாருன்னா மூவலூர் ராமாமிர்தம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், 10th Tamil புக்கில் இருக்குது. தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம் கொண்டு வர டாக்டர் முத்துலட்சுமி அம்மையாருக்கு ஆணிவேராக இருந்த பெண் சீர்திருத்தவாதி மூவலூர் ராமாமிர்தம். நான் ஏன் நாத்திகனாக இருக்கிறேன், நான் ஏன் நாத்திகனாக இருக்கிறேன் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யாருன்னா பகத்சிங். இந்தியாவில் வறுமையும் பிரிட்டிஷும் தன்னலமற்ற ஆட்சியும் நூலின் ஆசிரியர் யாருன்னா இந்தியாவில் வறுமையும் பிரிட்டிஷ் தன்னலமற்ற ஆட்சியும் நூலின் ஆசிரியர் தாதாபாய் நௌரோஜி. தாதாபாய் நௌரோஜி.